ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான வீடியோஸ் நல்லபடியாக பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போது ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து வீடியோ வந்து போட முடியல. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நான் எல்லாருக்கும் வந்து சாரி சொல்லிக்கிறேன். ஸோ என்ன காரணம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோடய மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டெத் ஆகிடுச்சிங்க. ஓகேங்களா? என்னோடய மொபைல் என்ன ஆயிடுச்சுங்க, ஃபுல்லாக டெத் ஆகிடுச்சு. ஸோ ஃபுல்லாக டெத் ஆனதால் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ ஒன் வீக்காக நான் மொபைல் இல்லாமல் தான் வந்து இருந்துகிட்ருக்கேன். அதனால தான் நம்ம டெலகிராம்லேயும் எதுவும் போட முடியல, இன்ஃபார்மும் பண்ண முடியல. ஏன்னா டெலகிராமும் இன்ஸ்டால் பண்ணல. ஸோ நான் டெலகிராமிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் நான் இது பண்ணி வைக்கல. அதனால் வந்து என்னால் இன்ஃபார்ம் பண்ணவும் முடியலைங்க. ஓகேங்களா? ஸோ மொபைல் சுத்தமாக இல்லாதனால எதுவும் பண்ண முடியல. இப்போதைக்கு டெம்பரவரியாக ஒரு மொபைலை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரெடி பண்ணி டெம்பரவரியாக தான் வந்து இதில் நம்ம இது இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஓகேங்களா? ஸோ இது எந்த அளவுக்கு இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தெரியல. ஏன்னா இது டெம்பரவரி மொபைல் தான். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நம்ம ஒரு மொபைல் வந்து வாங்கி அதை நோக்கி வந்து போக பார்க்கலாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போது சயின்ஸ் புக்கு, ஸோ சயின்ஸ் புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் போட போட போகிறதா சொல்லியிருந்தோம். சோசியலும் அதே போல் என்ன பண்ண போகிறோம், சிக்ஸ் டு டென் போட போகிறதா நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதுக்குள்ளே தான் அந்த பிரச்சனை வந்து வந்துச்சுங்க. ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் நான் எவ்வளோ சீக்கிரம் மொபைல் வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மொபைல் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த இந்த மொபைலில் அந்தளவுக்கு முன்ன பண்ணால் போல் பண்ண முடியுமா தெரியல. ஏன்னா இது டெம்பரவரியாக இருக்கிற மொபைலுன்றதுனால. ஸோ கண்டிப்பாக அந்தளவுக்கு என்னால் அதை ஃபோர்ஸாக யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் போட நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோஸ் போடாமல் இருக்க மாட்டேன். ஆனால் வீடியோஸ் வந்து டெஸ்டர்ஸ் வந்து கண்டினியூ நடத்த முடியுமான்னு தெரில. ஸோ நான் வீடியோஸ் போட நான் ட்ரை பண்ணுறேங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறீங்க, மொபைல் வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் கம்மியாக தான் போகுது. நம்ம இன்னும் நிறைய நம்ம வீடியோஸ் போடணும். வியூஸ் கம்மியாக போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மந்த்துக்கு ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அந்தமாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் நம்மளால் உடனே வந்து எதுவும் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ நான் முடிய கூடிய சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் நான் வந்து மொபைல் வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் மொபைல் வாங்கிட்டு ஷூராக வந்து நான் உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் க கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணிருந்துருப்பீங்க, நிறைய பேர் இது பண்ணியிருந்திருப்பீங்க. இந்த ஒன் வீக் அவங்க எல்லாருக்குமே ஏமாற்றமாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கு நான் முதல்ல மறுபடியும் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ சாரி கேஸ், நம்ம வந்து பண்ணாமல் விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. இதுக்கப்புறம் நான் அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்னும் நியூ மொபைல் வாங்கினதுக்கப்புறம் இன்னும் நம்ம நிறைய விஷயம் வீடியோஸ் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்னும் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஓகேங்களா? ஸோ யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து ரெவன்யூ கம்மியாக வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மொபைல் வாங்குறதுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அது மூலமாக என்ன பண்ணலாம், உங்களோட கான்ட்ரிபியூட் வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது நான் வற்புறுத்தலை. ஸோ விருப்பம் இருக்கவங்க மட்டும் இதை வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து கண்டினியூ ஆகும். ஆனால் டெஸ்டர்ஸ் வந்து சயின்ஸ் புக்கும் சோசியல் புக்கும் ஸ்டார்ட் பண்ண முடியுமா தெரில, இந்த மொபைலோட இதை பொறுத்து தான். ஓகேங்களா? அதை நம்ம பார்த்துக்கலாம். இருந்தாலும் நம்ம டெஸ்டஸ் வந்து விடாமல் கண்டினியூ பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து நான் மேக்ஸிமம் கண்டினியூ பண்ணுறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.